எல்லாம் பயங்கரமா ரொம்ப இருக்குப்பா. Hi guys, welcome back to Pratej vlogs. இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, என்னையோ இல்லை தேஜுவையும் ஃபாலோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, இப்போதைக்கு உங்களுக்கு ஒரு ரீல் வந்திருக்கும், டிரான்சிஷன் ரீலு. அதில் தெரிஞ்சிருக்கும் மொட்டை பாஸ்.
டிரான்சிஷன்
டிரான்சிஷன் எடுத்தோமே நம்ம, போடலை வருன்றேன் இந்த vlog upload ஆகிறதுக்கு முன்னாடி. ஸோ நாங்கள் தங்கிட்டு இருந்த இடம் லக்ஷ்மி ரெசிடென்சி அப்படின்னு சொல்லிட்டு, பட் வழி மட்டும்தான் இப்படி இருக்குது. இங்கே பாருங்கள், நேற்று சரியான மழை. நேற்று வந்து இறங்கினதுக்கப்புறம் டைரெக்டாக கோவிலுக்கு போயிட்டோம். இப்போ vlog எடுக்க முடியல, ஏன்னா கம்ப்ளீட்டாக ஹரிபரியில் பண்ணிகிட்டு இருந்தோம் எல்லாமே. அப்புறம் இன்னொரு சம்பவம் என்ன ஆச்சுன்னா, என்னோட வாலெட் வந்துட்டு பஸ்லேயே விட்டுட்டேன் நேற்று இறங்கினதுக்கப்புறம். இன்னைக்கு மறக்கலப்பா. நேற்று தேஜ் ஒரு டைலாக் அடிச்சான், எப்பயுமே எடுத்துக்கிட்டா தானே வாலெட்டு ஞாபகம் இருக்கும், எப்பயாச்சும் ஒரு தடவை எடுத்துக்கிட்டா இப்படி தான் மறந்து விட்டுருவேன் அப்படின்ட்டு.
Emotional damage.
நாங்கள் தங்கிட்டு இருந்த இடத்தோட இது பாருங்க, கம்ப்ளீட்டாக இங்கே ட்ரைனேஜ் சிஸ்டம் அவங்க மெயின்டைனே பண்ணல. நேற்று ஒரு ஆட்டோக்காரர் வந்துட்டு, ஏன்னா இங்கே இப்படி தண்ணி தேங்கிடுது அப்படின்னா அப்படி தான் பண்ணுறாங்க, சரியாக பண்ணுறதில்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். நேற்று சும்மா ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் மழை பெஞ்சிருக்கோம் இல்லை பூபோ? ஐ மீன் தண்ணி தேங்குற அளவுக்கு. ஓ கடவுளே, இதெல்லாம் கம்மி. நேற்று இன்னும் பயங்கரமாக இருந்துச்சு மழை, ஃபுல்லு ஃப்ளட்டு, ரோடெல்லாம் ஃப்ளட்டு. நேற்று அந்த பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட போய் என்னோட வாலெட் வாங்குற வரைக்கும் பயங்கரம். ஆட்டோ சார்ஜஸும் சூப்பர் டூப்பர் ரேட்டு மழை டைமில். ரெண்டாவது கியரில் தாங்க போனோம், வண்டி ஏறாது அப்படி இப்படின்றது. எவ்வளோ லைஃப் சேவிங்காக இருக்குல்ல பேக் கேமரால எடுக்கிறத விட. மொட்டை பாஸ் ஹாய் சொல்லுங்க.
நீங்களும் மொட்டை பஸ் தான்.
பொடி நடையா கோவில்கிட்ட போயிட்டு இருக்கோம். நேற்று ஒரு வாட்டி தரிசனம் ஆயிடுச்சு, இன்னைக்கும் ஒரு வாட்டி முடிச்சுட்டு ரூம் செக் அவுட் பண்ணி.
ஏன் இப்படி வச்சிருக்க போன? இவ்வளவு அழகா இருக்கு
என்னது?
மேகம்.
ஆமாம், நல்லா இருக்கு.
வானம் பறந்து பார்க்க ஏங்கும்.
வரப்போ இன்ஃபேக்ட் ட்ரிஸ்லிங் பின்னாத்தினே வந்தோம் நம்ம வரும்போதே, வா பர்ஸ் விட்டோம் அப்படின்ட்டு.
பர்ஸ். இவரு பெருசா பர்ஸ் கேரி பண்ண மாட்டார், because UPI இருக்கு, கார்ட்லாம் யூஸ் பண்ண மாட்டாரு. பட் 1000 கார்டு இருக்கும் பர்ஸ்ல. இந்த மாதிரி எப்பயாச்சும் வெளில வரும்போது தான். அப்பவும் எனக்கு தெரிஞ்சு ஒரு சில ஊருக்குலாம் போகும்போது பர்ஸ் விட்டுட்டு வந்துட்டேன்வாரு, பர்ஸ் மறந்துட்டேன், பரவாயில்ல ஃபோன்ல டேப் இருக்கு அப்படின்னு. அதனால நான் நேற்று திட்டினேன், இந்த மாதிரி எப்பவுமே நான் என்னது ரெகுலரா பர்ஸ் கேரி பண்ணா ஞாபகம் இருக்கும், ஏதோ மறந்துட்டோமேன்னு. எப்பயோ ஒரு வாட்டி எடுத்துட்டு வந்தா இப்படிதான். எப்படி பஸ்ல இருந்து இறங்கி கொஞ்ச தூரம் நடந்தாச்சு, வந்ததுக்கு அப்புறம் பஸ் எடுத்தியாவான். என்கிட்ட சொன்னது வெறும் ஃபோன் மட்டும்தான். பர்ஸ் எடுத்தியா, நான் எங்க போறது பஸ்?
ஆனால் நேற்று ஒரு நல்ல அட்வென்ச்சர் மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. நேற்று அந்த மழைக்கும் ஃப்ளட்டு.
நேற்று கம்ப்ளீட்டா ஃபுல் டேவும்.
ஆனால் இங்கே ரோட்ஸு இந்த ட்ரைனேஜ் சிஸ்டம்லாம் சரியே இல்லை. நேற்று ஆட்டோ டிரைவர் சொன்னார்ல,
ஆமா, அவர் சொன்ன மாதிரி ட்ரைனேஜ் ஒர்க்கர் அதை பார்க்கும்போது தான்
ஆமா ஆமா, நேற்று ஃபுல்லா கலீஜ் தண்ணியில தான் வந்திருக்கோம்.
இது என்ன என்ன மழை தண்ணி நினைச்சு எல்லாம் ட்ரைனேஜ் தண்ணி,
ட்ரைனேஜ் இது என்ன மழை தண்ணி நினைச்சிட்டு இருக்கீங்களா? எல்லாம் ட்ரைனேஜ் தண்ணி. தண்ணி போகிறதுக்கு இடம் இல்லாம நிக்குது அப்படியே. அந்த இடத்தோட ரூட்டு காமிச்சேன் இல்லைங்களா, அந்த ரூட்டெல்லாம் பயங்கரமா இருந்துச்சு ஒரு மாதிரி.
பாப்பா தங்கப்பிள்ளை சண்முறை பார்க்க போறேன்.
அக்கா இல்லக்கா, நேற்று தான் வந்தோம்க்கா.
முத நேத்து.
ஐயோ எப்பாஸ்ட்டு எல்லாருக்கும் கொடுத்தே ஒரு 1000 ரூபாய் கிட்ட காலி ஆயிடுச்சு தெரியுங்களா? 1000 ருபீஸ் விடுறதே இல்லை, துரத்துறாங்க அப்படியே பின்னாடியே நிறைய பேர் இந்த மாதிரி. ஸோ இந்த ரூட்ல வந்தீங்கன்னா லெஃப்ட் எடுத்த உடனே கோயில் உண்டு. கோவிலுக்குள்ள போனதும் சட்டையெல்லாம் கழட்டிருந்தோம். நீங்க தர்மஸ்தலாக்கு போயிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நேற்று சாட்டர்டே அப்படின்றதுனால பெருசா கூட்டம் இருக்குல்ல, இன்னைக்கு சண்டே அதுவுமா பயங்கரமா இருக்கு கூட்டம். எனக்கு தெரிஞ்சு நேத்தே ஒரு 3 ஹவர் கிட்ட ஆயிடுச்சு. இன்னைக்கு இல்லைனாலும் ஒரு 4-5 ஹவர் ஆயிடும் தரிசனம் முடிக்க கண்டிப்பா. இதான்
திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம்.
தேஜு ஆண்டிக்கு ஃபோன் பண்ணி காட்டிட்டு இருக்கா. ஆண்டி மீன்ஸ் என்னோட மதர் இன் லா. நேற்றை விட இன்னைக்கு கூட்டம் அதிகமா இருக்கு பாரு. நேற்று இந்த அளவுக்கு கூட்டமே இருக்குல்ல.
நான் ஃப்ரீயா சுத்த போறேன், எந்த பேக்கும் இல்லை, எதுவுமே இல்லை.
ம் ஆ
பேக்லாம் கொடுத்துட்டு ஜாலியா சுத்த போறேன் நான்.
எப்படி அட்டாக் பண்றாங்க குரு இங்க. அட்டாக் மோட்ல தான் வர்றது எல்லாருமே. பேகு ஸ்லிப்பர் ஒரு ரெண்டோ கொடுத்துட்டு நம்ம கோவில் உள்ள என்டர் ஆகுறோம். ஏன்னா கோவில் உள்ள வீடியோ எல்லாம் பிடிக்க முடியாது. நான் பார்க்குற க்யூவில் ஏதாச்சும் இருக்கும்போது ஷூட் பண்ண முடியுமா அப்படின்ட்டு. லக்கேஜ் பேக் அங்கே விடணும். ஸோ லக்கேஜ் பேக்குக்கு வந்துட்டு 10 ருபீஸ் ஒரு பேக். ஒரு பேக்லேயே எல்லாம் லோட் பண்ணி குடிச்சிட்டிங்கன்னா 10 ருபீஸ்லேயே முடிஞ்சிடும்.
வெற்றிவேல் முருகனுக்கு.
வீடியோ கால் பண்ணது மொட்டை அடிச்சப்போ.
யா கைஸ் 100 ரூபாய் க்யூவில் போயிட்டு இருக்கோம். I think எல்லா ஃபேமஸ் கோயில்லையும் இது இருக்கும்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் இங்கே வந்துட்டு ஃப்ரீ க்யூ, அதுக்கப்புறம் 100 ருபீஸ் தான் நினைக்கிறேன். வேறு எதுவும் இருக்கலாம் தெரியல, நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணலை. நம்ம வந்துட்டு 100 ருபீஸ் க்யூவில் தான் போயிட்டுருக்கோம். அண்ட் க்யூ ரொம்ப பெருசு. இங்கே காலியாக இருக்குது. உள்ளே என்ட்ரு ஆனதும் பயங்கர பெருசாக இருக்கும். வெளியவே நிறைய பேர் இருக்காங்க. லீலா லாலாவை கொஞ்சிட்டு இருக்கா. ஸோ லீலா லாலா அப்படின்றது தேஜுவோட டாகிஸ். ஸோ வெளியில காட்டின அளவுக்கு உள்ளே இல்லை, உள்ள பயங்கரமா இருக்கு கூட்டம். ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு வீடியோ எடுக்க முடியாது. நான் தரிசனம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்றேன். Okay,
This is my world.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
This is my world.
தரிசனம் எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். நேற்றை விட இன்னைக்கு ரொம்ப சீக்கிரம் ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சீக்கிரம் ஆயிடுச்சு. இன்னைக்கு ஒரே ஹவர்ல முடிஞ்சிச்சு. நேற்று 3 ஹவர் கிட்ட ஆயிடுச்சு.
போன பின்னும் நிழல் மட்டும் போகலையே போகலையே.
மழை வருதா?
மணித்துளி மணி.
வா கிட்ட போலாம்.
என்ன ஒரு அதிசயம், யாரும் என்னை கிட்ட கூப்பிடுறாங்க. என்னை விட இவருக்கு தான் பயம். பீச் நான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் கொஞ்சம் மேடா இருக்கிற வரைக்கும் நான் போயிடுவேன். ஆனா இவர் அதுக்கும் பயப்படுவாரு. இவ்வளோ ஹைட்டா இருந்தோம் ஒன்னத்துக்கும்.
No comments, simply waste.
அவ்வளோ ஹியூஜ். அப்படியே இங்க பாத்தீங்கன்னா கோயில், கோவில்ல ஒட்டி அப்படியே பீச்.
அங்க ஒரு கோயில் இருக்கிற மாதிரி இருக்குடா, தெரியுதா? என்ன கோயில்னே தெரியல. வாவ்,
எக்ஸ்பிரஷன் பார்த்து பயப்படாதீங்க, நான் வேவ்ஸ் வந்தா கொஞ்சம் அப்படிதான் எக்ஸைட் ஆயிடுவேன்.
கல்லெல்லாம் வருதுடா.
உய், ஆமா, சைக்ளான் பிளஸ் ஏதோ சைக்ளான்னாங்க.
சிரிச்சு என்ன இப்போ
அப்புறம் மழை வர்றதுனால இன்னும் அதிகமா இருக்கும் வேவ்ஸ்.
நம்ம இது முடிச்சுட்டு இன்னொரு 10 மினிட்ஸ் இங்க ஸ்பெண்ட் பண்ணுவோம்னு நினைக்கிறேன். இது முடிச்சுட்டு அன்னதானத்துக்கு போறோம். ஆக்சுவலி நேத்தே போலான்னு யோசிச்சோம், நேற்று டயர்ட் ஆயிடுச்சு.
ரொம்ப டயர்ட் ஆயிட்டோம்.
சரி அப்படியே ரூமுக்கு போயிட்டு செக் இன் பண்ணி தூங்கிட்டோம்.
ரொம்ப நேரம் பேக்கை வச்சுட்டே சுத்திட்டு இருந்தோம். பேக் வச்சதுக்கு அப்புறமாவும் சாமிக்கு கொடுக்க வேண்டிய திங்ஸ் அதெல்லாம் இருந்ததுனால ரொம்ப டயர்ட் ஆயிட்டோம். ப்ளஸ் நேற்று கியூ கூட ரொம்ப ஜாஸ்தியா இருந்துச்சு கம்பேரிட்டிவ்லி.
நினைச்சு பாருங்க, இன்னைக்கு சண்டே, இன்னைக்கு தான் அதிகமா இருக்கும்னு யோசிச்சோம். பட் ஆனா இன்னைக்கு ஒரே ஹவர்ல முடிஞ்சு.
இல்ல, நம்ம ஏர்லியா வந்ததுனால கியூ இல்ல. இன்னும் கொஞ்சம் லேட்.
நேத்தும் இதே டைம் தான் வந்தோம்.
ஹலோ, நேற்று நம்ம போகும்போது it was already 11:10, 11 12.
Bobo 11 o'clock we had breakfast there outside.
சாப்பிட்டு, that's what, மாலை எல்லாம் போய் வாங்கிட்டு வந்தோம் நம்ம, ஞாபகம் இருக்கா?
Oh correct correct. ஆமா ஆமா.
மாலை வாங்குறதுக்கே ரெண்டு ரெண்டு இதுல போய் சுத்தணும்.
அடிச்சிச்சு, கால் கடிச்சிச்சு இங்க.
அடிபட்டுச்சா? போய் பின்னாடியே நில்லு போ.
கால் கடி.
எவ்வளவு தூரம் வரைக்கும் வந்துருச்சு waves.
First time.
நிஜமாவே first time பார்த்ததே இல்லை.
Yeah, very first time.
சொல்றியா போயிட்டு? நான் பார்த்திருக்கேன்.
தூரத்துல இருந்து ரசிக்கிறது தான் அழகு.
சரி, அத காட்டு, அவங்க காட்டுங்க.
இந்தா. வந்ததுல பஞ்சாமிர்தம் வாங்கிட்டோம். பயங்கர கூட்டம். இப்போ நம்ம ஷாப்பிங் வந்திருக்கோம். டீ குடிக்கலாமா? 2 காஃபி. ஜிபே இருக்குல்ல? ஒன்லி கேஷா? ஜிபே இருக்கா கேளு, ஸ்கேன் பண்ண. சரி வேண்டாம் சொல்லிடு. ஓகே, பயங்கர கூட்டம், உங்களுக்கு தெரியும் நினைக்கலாம். வேல் வாங்கணும், அப்புறம் பஞ்சாமிர்தம் கீ செயின், வேலோட கீ செயின், அப்புறம் பஞ்சாமிர்தம் வாங்கணும்.
Key chain, key chain.
இப்போ டயர்ட் ஆனதுனால காஃபி. அது சமோசாவும் வடை நல்லா இருந்துச்சுல?
எங்க மம்மி பின்னாடி ஃபுல்லா மயில் இறகு இருக்கிற மாதிரியும் முன்னாடி முருகர் இருக்கிற மாதிரி போட்டோ கேட்டாங்க. அந்த ஏஐல ஜென்ரேட் பண்ண அந்த மாதிரி.
ஆனால் கரெக்டாக வரல.
பட் அது கிளாரிட்டி இல்ல. ஆனா ஒரு இன்ஸ்டாகிராம் சேனல்ல நான் பார்த்தேன், அந்த இதுல ஒரு கேலண்டர் பண்ணிருக்காங்க, முருகர் கேலண்டர்.
கோவிலுக்கு எங்கேயா
நான் அப்புறம் காட்டுறேன். இந்த மாதிரி பண்ண வைக்கணும்.
கண்டிப்பா கோவிலுக்கு வரீங்க அப்படின்னா 10 10 ரூபாய் சில்லறையா இல்ல 5 5 ரூபாய் சில்லறையா எடுத்துட்டு வந்துருங்க.
10 10 ரூபாய், 10 20ன்ட்டு ஒரு 2000 ரூபாய்க்கு எடுத்துட்டு வந்துருங்க.
ஆமா, அந்த மாதிரி கிடைக்கணுமே, அட்லீஸ்ட் போட்டோ கிடைக்கணுமே.
கரெக்டா இருக்கும்.
நீ பண்றது எப்படி?
நம்மளே பண்ணலாம், அதெல்லாம் பண்ணலாம்.
ஏ ஜென்ரேஷனா?
ஏஐ இல்ல, அது சொல்லி பண்ண வைக்கணுன்ற.
ஆ, எடிட் பண்ண வைக்கணும்.
நம்ம எப்படி கேட்குறோமோ அந்த மாதிரி அவங்க பண்ணி கொடுப்பாங்க. பெங்களூர்லேயே அந்த மாதிரி ஃபோட்டோஸ் கடை ஏதாவது இருந்து பார்த்து அது மாதிரி பண்ண வைக்க வேண்டியது தான்.
ஆ,
ஸோ இது எல்லாமே ஏஐ ஜென்ரேட்டட் தான்.
அதுவும் இப்போ இந்த ரீசெண்ட் டைம்ஸில்
ரீசெண்ட் டைம் இருட்டிடுச்சுடா ஃபுல்லாக.
இருட்டிருச்சு. பட் ஆனால் இன்னும் டைம் இருக்கு. ஓ, மழை வருது.
வந்து
மழை கொஞ்சம் ஜோராக ஸ்டார்ட் ஆயிருச்சுடா.
no problem because our phone is water resistant.
This is water resistant. Water resistant அப்படின்றதுனால ரொம்ப ஆடாதீங்க காய்ஸ் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
ஏன் அதுக்கு பத்தாததுக்கு இது பேக் கேஸ் வேற போட்டிருக்க.
ம்,
அப்புறம் என்ன? ஏய், பஞ்சாமிரதம்லாம் அதிக ப்ரைஸ்ன்னு நினச்சேன்ப்பா. ஏய், கொஞ்சம் மேலே காட்டுடா, என் மூஞ்சி இத்துணூண்டு தான் வருது. நான் குள்ளமாக இருக்கேன், நீ ஹைட்டாக இருக்க, என் மூஞ்சி மட்டும்தான் வருது நல்லா பால் மாதிரி.
ஆ, வா வா வா, இன்னும் பின்னாடி வாரியா?
முன்னாடி போனா பின்னாடி. ஆனால் ஒரு மைக் இருக்கிறது தான் பிரச்சனையே இங்கே. நான் எவ்வளோ பேசுகிறேன் கேட்குதா இல்லையான்னு கூட தெரியல.
ம், ஆமாம்
ஆமாம், பஞ்சாமிரதம்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும்னு நினச்சேன் பார்த்தா பரவாயில்லையே, 50 ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய டப்பா.
<laughs>
ஓ பரவாயில்ல, இது 50 ரூபா. அப்போ நம்ம 4 பாக்கெட் வாங்கிக்கலாம்.
ஆமாம்.
Because I love, எனக்கு ரொம்ப பிடிக்கும் பஞ்சாமிரதம்.
ம்
ஏன்னா நான் ஐயப்ப மாலை சின்ன வயசில் போடும்போது பஞ்சாமிரதம்லாம் சாப்பிட்ருக்கேன். ஸோ அங்கேருந்து வாங்கிட்டு வருவேன் ஒரிஜினலாக.
ம், ஆ, ஏன் இங்கே இருக்கிறது ஒரிஜினல் இல்லையா?
ரொம்ப பிடிக்கும் எனக்கு. என்ன தெரியல, அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் அங்கே பண்ணுவாங்க, அங்கே பண்ணுவாங்கல்ல பிரசாதம்.
சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். ம் ம் ம்
அதெல்லாம் ஆப்வியஸ்லி that's original. இப்போ கோயிலில் கொடுத்தா அது ஒரிஜினல்.
ம்
நம்ம கடையில் வாங்கிட்டு போகிறோம். நான் அங்கே பிரசாதமாக தரல.
ம்
பொங்கல், கார பொங்கல் கொடுத்தாங்க இன்னைக்கு காலையில்.
ம்.
நேற்று வந்துட்டு ஸ்வீட் பொங்கல் மத்தியானம்.
இப்போ நம்ம சாப்பிட போயிட்டு இருக்கோம். ஆயிடுச்சு கிட்டத்தட்ட.
மழை வருது.
இந்த கீ செயின் அது இதெல்லாம் வாங்கிட்டோம்.
1 o'clock, it's 1.
ம், 1 o'clock பார்க்கலாம்.
சரி, எங்கே போகலாம் சாப்பிட? இங்கே வா, இப்படி வா,
ரெஸ்டாரண்ட் ஹண்ட் பண்ணலாம். இந்த வாட்டி கொஞ்சம் சின்ன கடையாக பார்த்து போகலாமா?
போகலாம். போன மாதிரி சின்ன கடைக்கு போகலாம்.
ம்,
பட் நம்ம பஸ் ஸ்டாப்புக்கு போயிடுவோம்.
ஆ, அவ்வளோ அவ்வளோ அந்த அளவுக்கு இல்லை. மேபி இந்த மாதிரி ஹோட்டல் தான் இருக்கு இங்க. சின்ன ஹோட்டல் எல்லாம் இல்லை. உதயம்னு ஒன்று இருக்கு.
வா பூ, எங்கே போகலாம்?
எங்க இங்க போலாமா?
ஆ.
உள்ள ரைட் சைட்ல போலாமா இங்க?
அமுகு டுமுகு அமால் டுமால்.